Welcome to Yashikar. நம்மளோட விஜய் டிவியில் நேற்றுக்கு இவங்களோட பெர்ஃபார்மன்ஸை பார்த்துருப்பீங்க. ரெண்டு பியூட்டிஃபுல்லான பச்சை கிளிகள் ரொம்பவே அழகாக வந்து நேற்றுக்கு விஜய் டெலி அவார்ட்ஸ் அந்த ரியாலிட்டி ஷோ கிங்ஸ் குயின்ஸ் அந்த ரியாலிட்டி ஷோவில் வந்து பெர்ஃபார்ம் பண்ணியிருந்தாங்க. குறுக்கியா நட்சத்திர தூரல் தூரல்னு சொல்லி ரொம்ப பியூட்டிஃபுல்லான ஒரு பெர்ஃபார்மன்ஸ், உண்மையிலேயே அசத்தலாக இருந்துச்சு. இன்னும் ஷோவை நான் முழுசாக பார்க்கல, அங்கங்கே எடிட்ஸ் எல்லாம் பார்த்தது தான். அதில் வந்து நம்மளோட சுவாமி அண்ட் ஆர்னவ், அதே மாதிரி பிரேம், இவங்கெல்லாம் டான்ஸ் பண்ணியிருந்தாங்க. அந்த கேர்ள்ஸோட சித்தார்த்தும் ஆடி இருந்தார். ஸ்பாட்டில் கூப்பிட்டு ஆட சொன்ன உடனே எல்லாருமே சூப்பராக ஆடி இருந்தாங்க. பார்க்கவே ரொம்பவே நல்லா இருந்துச்சு. சடனாக ஸ்டெப் தெரியல அப்படின்னாலும் அந்த கேர்ள்ஸ் ஆடுறதை வச்சு பிக்கப் பண்ணிக்கிட்டாங்க ஹீரோஸும். இப்போ என்னங்க இதை பற்றி சொல்லிட்டு இருக்கீங்க அப்படின்னு கேட்குறீங்களா? எஸ், நம்மளோட அந்த ஷோவில் ஆடினாங்க இல்லையா, உங்க எல்லாருக்குமே தெரியும், அவங்க சூப்பரான ஒரு டான்ஸரும் கூட. ஜோடி are you ready இந்த ரியாலிட்டி ஷோவில் வந்து ரொம்பவே சூப்பரான ஒரு பெர்ஃபார்மன்ஸை கொடுத்துருக்காங்க. இவங்களோட நேம் கிருஷ்ண ஷில்பா. இவங்களோட இன்ஸ்டாகிராம் பேஜில் ரீசெண்டாக ஒரு சில புகைப்படங்கள்லாம் ஷேர் பண்ணியிருந்தாங்க. என்ன அப்படின்னா, நம்மளோட கிருஷ்ண ஷில்பா அவங்க வந்து விஜய் டிவியோட சீரியல்லையும் என்ட்ரி கொடுக்க போகிறாங்க. எஸ், என்ன சீரியல் அப்படின்னா, நம்மளோட விஜய் டிவியோட ஓடிடி தளத்தில் வந்து ஓடிட்டு இருக்கு இல்லையா, உங்க எல்லாருக்குமே தெரியும், ஓடலை லான்ச் பண்ண போகிறாங்க இல்லையா, சூப்பர் ஹிட்டான ஒரு சீரியல், அதாவது கனா காணும் காலங்கள் சீரீஸ். அந்த சீரீஸில் நம்மளோட கிருஷ்ணா அவங்களுமே வந்து வரப்போகிறாங்க. அதோட ஒரு சில புகைப்படங்கள்லாம் வந்து ரீசெண்டாக ஷேர் பண்ணியிருந்தாங்க. பேக் டு ஸ்கூல் அப்படின்னு சொல்லி உங்களோட ஸ்கூல் ஃப்ரெண்ட்ஸ் யாராவது இருந்தாங்கன்னா டேக் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி ரீசெண்டாக போஸ்ட் பண்ணியிருந்தாங்க. ரொம்பவே பியூட்டிஃபுல்லான அவங்களோட அந்த ஸ்கூல் யூனிஃபார்ம் ட்ரெஸ்ஸில் இருக்க மாதிரியான ஒரு சில புகைப்படங்கள்லாம் ஷேர் பண்ணியிருந்தாங்க. கனா காணும் காலங்கள் பொறுத்த வரைக்கும் நம்ம எல்லாருக்குமே ஃபேவரட்டான ஒரு வெப் சீரிஸ் அப்படின்னு சொல்லணும். அந்த சீரீஸில் நம்மளோட கிருஷ்ணா அவங்களுமே இருக்கிறது ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது. கண்டிப்பாக சூப்பராக பண்ணுவாங்க அப்படின்னு எதிர்பார்க்கலாம். வெயிட் பண்ணி பார்ப்போம்.